முசிறி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முசிறி கோட்டாட்சியர் ராஜன் தலைமை வகித்து பேசினார். முசிறி போலீஸ் டிஎஸ்பி யாஸ்மின், தாசில்தார்கள் முசிறி பாத்திமா சகாயராஜ், தொட்டியம் கண்ணாமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க தலைவர் ஐயா கண்ணு, விவசாயிகள் சங்க தலைவர் அயிலை சிவசூரியன் மற்றும் விவசாயிகள் பலரும் கோரிக்கைகள் குறித்து பேசினர். முன்னதாக ஐயா கண்ணு செய்தியாளர்களிடம் கூறுகையில், காவிரி ஆற்றுடன் ஐயாறு இணைக்க வேண்டும், மழை வெள்ள காலங்களில் தண்ணீர் ஐயாற்றில் விட்டு ஏரிகளுக்கு செல்ல வேண்டும், காவிரி ஆற்றில் பல இடங்களில் குடிநீருக்காக ஆழ்துளை போர்வெல் மூலம் கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் தடுப்பணைகள் கட்ட வேண்டும், முப்போகம் சாகுபடி செய்த விவசாயிகள் தற்போது காவிரியில் தண்ணீர் வராததால் சாகுபடி செய்யாமல் உள்ளனர். அந்த விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரியில் கர்நாடக அரசு தண்ணீர் திறந்துவிட வேண்டும். விவசாய பயிர்களுக்கு இன்சூரன்ஸ் செய்ய விஏஓ ஒத்துழைப்பதில்லை. சாலை விரிவாக்க பணிகளுக்கு வடகரை வாய்க்காலை பாதியாக தூர்த்துவிட்டனர். தென்கரை வாய்க்காலில் தண்ணீர் விடப்படுகிறது. வடகரை வாய்க்காலில் அவ்வப்போது மட்டுமே தண்ணீர் விடுகின்றனர். தென்கரை வாய்க்காலில் விடுவது போல் வடகரை வாய்க்காலிலும் தண்ணீர் விட வேண்டும். வடகரை வாய்க்காலுக்கான தலைப்பை மாயனூர் தடுப்பணையிலிருந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறினார். கூட்டத்தில் வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, வேளாண்மைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
காவிரி தோன்றியதிலிருந்து இன்று வரை காவிரி டெல்டா நல்லா சாகுபடி முப்பத்தி மூணு லட்சம் ஏக்கருக்கு மேலே சாகுபடி பண்ணோம். மூணு போகம், சம்ப, குருவை, சம்பா, கோடை. இந்த ஆண்டு ஒரு போகம் கூட சாகுபடி பண்ண முடியல. அது முடியாததுக்கு காரணம் என்னன்னா, மத்தியிலே ஆளுகின்ற அரசும் தமிழகத்தை கண்டுகொள்ளவில்லை, கர்நாடகாவும் தண்ணி திறந்து விட மாட்டேங்குது. எங்களுக்கு வந்து தண்ணி தான் திறந்துள்ள, விவசாயிக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் நஷ்ட ஈடாவது தமிழக சர்க்கார் கொடுக்கணும். உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டேன், எனக்கு ஒரு லட்சம் கோடி நஷ்டஈடு வேணும்னு சொல்லி தமிழக சர்க்கார் அதை கேட்டுக்கவே மாட்டேங்குது. ஜெயலலிதா அம்மாவையாவது அப்போ இருக்கும்போது காவிரியில் தண்ணி உள்ளேன்னு சொல்லி போய் அண்ணா சிலையில் படுத்துக்கிச்சு ஜெயலலிதா அம்மா. அதுக்கப்புறம் தண்ணி திறந்து விட்டாங்க. அது மாதிரி தமிழக முதலமைச்சரும் போய் இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்தால் தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு நம்புகிறோம். அதே போல் எங்களுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபா இப்போ நஷ்டம் எடுக்கணும் சாவடியை பண்ணாதுக்கெல்லாம். காவிரியில் போகிற வெள்ளை நீர்லாம் கடலில் போய் வேஸ்ட்டாக உழுவுது. வெள்ளம் வந்தால் அந்த நீரை திரப்பி ஐயாத்தில் விடுனா அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. வடகரை வாய்க்கால், தென்கரை வாய்க்கால் ரெண்டு இருக்குது திருச்சி மாவட்டத்தில். இந்த வடகரை வாய்க்காலுக்கு மட்டும்தான் தண்ணி வரல. தென்கரை வாய்க்காலில் போய் பாருங்கள், இப்பயும் கரும்பு சாவடி பண்ணுறாங்க, எல்லாம் சாவடியெல்லாம் பண்ணுறாங்க, வாழையெல்லாம் போட்டிருக்காங்க. இதனுடைய தலப்பை மாயனூரில் மாற்றி தரேன் நாங்கள் வடகரை வாய்க்கால் கலப்பா, அதையும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. விவசாயி என்றால் இந்த நாட்டினுடைய அடிமைகளாக பார்க்கிறார்கள். ஏன்னா நாங்கள் சேர மாட்டோம்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு எண்பது எழுபது எண்பது பேர் சேர்ந்துருக்கோம் இன்னைக்கு. இந்த வாரம் எங்களுக்கு சரியான முடிவு கிடைக்கவில்லை என்றால் இங்கே ஒரு ஐயாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்த போகிறோம். வேறு என்ன வழி? அழுத புள்ள தான் பால் குடிக்கும், தட்டினா தான் ஆய் கூட ராட்டில் கதவை திறப்பா என்ற உணர்வு வந்துருச்சு எங்களுக்கு. அதனால் எங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடு மா பன்னி காட்டு பன்னி மானெல்லாம் அழிக்குது வயலை. இந்த ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரு போரில் தண்ணி இப்போ சாவடி பண்ணியிருக்கவனுக்கு அதை ஏன்னு அரசு கண்டுக்கவே இல்லை. இந்த பக்கம் தண்ணி வந்து உச்ச நீதிமன்றம் வந்து மாதம் மாதம் தண்ணி திறந்து விடுன்னு சொல்லிச்சாங்க. தண்ணியை திறந்து விட்டால் நம்ம சாவடி பண்ணிடலாம். வெறும் ஐம்பதாயிரம் ஏக்கர் சாவடி பண்ண கர்நாடகா இன்றைக்கு முப்பத்தி மூணு லட்சம் ஏக்கர் சாவடி பண்ணுது. முப்பத்தி அஞ்சு லட்சம் ஏக்கர் சாவடி பண்ண நம்ம ஒரு லட்சம் ஏக்கரோட சாவடி பண்ண முடியாத ஒரு நிலைக்கு இன்றைக்கு அரசியல்வாதிகள், விவசாயி இந்த நாட்டினுடைய அடிமைகள், விவசாயி இந்த நாட்டினுடைய கேவலமானவர்கள் என்று விவசாயிகள் அரசியல்வாதி கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க எங்களை. மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி சர்க்கார் கர்நாடகாவை உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு தண்ணி திறந்துன்னு சொல்ல மாட்டேங்குது. கர்நாடகாவில் இருக்க காங்கிரஸ் தண்ணியை திறந்து விட மாட்டேங்குது. அப்போ கஷ்டப்படுறது யார்? அழிஞ்சு போகிறது யார்? விவசாயி தான். இந்த விவசாயியை காப்பாற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் முசிறியிலையும் திருச்சியிலையும் ஒரு பத்தாயிரம் விவசாயிகளை கூட்டு பெரிய போராட்டம் நடத்த இருக்கின்றோம். இது இல்லாமல் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியிலும் சென்று போராட்டம் நடத்த இருக்கிறோம்.